White Media ministry நண்பர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று தேவனுடைய ஊழியக்காரன் என்று அர்த்தம் கொள்ளும் பெயர்களையுடைய அப்தா, அப்தெயேல், அப்தி, அப்தியேல் என்பவர்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். முதலாவது பெயர் அப்தா. வேதாகமத்துல அப்தா என்ற பெயரையுடைய இரண்டு பேர் இருந்தாங்க. முதலாவது நபர் அதோனிராம் என்பவரின் தந்தை. இதை ஒன்று ராஜாக்கள் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல வாசிக்க முடியும். இரண்டாவது நபர் ஒரு லேவியன் மற்றும் சமூவாவின் குமாரன் என்பதை நெகேமியா பதினோராவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல வாசிக்க முடியும். இரண்டாவது பெயர் அப்தெயேல். இவர் செலேமியா என்பவரின் தந்தை என்பதை எரேமியா முப்பத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல வாசிக்க முடியும். மூன்றாவது பெயர் அப்தி. வேதாகமத்துல அப்தி என்ற பெயரையுடைய இரண்டு பேர் இருந்தாங்க. முதலாவது நபர் ஏதான் என்பவரின் தாத்தா. இதை ஒன்று நாளாகமம் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்துல வாசிக்க முடியும். இரண்டாவது நபர் ஒரு லேவியன். இதை ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பன்னெண்டுல இருந்து பதினான்காவது வசனத்துல வாசிக்க முடியும். நான்காவது பெயர் அப்தியேல். இவர் கூனியின் குமாரன் என்பதையும் இவர் குமாரனின் பெயர் அஹி என்பதையும் ஒன்று நாளாகமம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல வாசிக்க முடியும். இவர் கீலேயாத்தில் இருக்கிற பாசானிலும் அதன் வெளிநிலங்களிலும் சாரோனின் எல்லா பேட்டைகளிலும் அவைகளின் கடையாந்தரங்கள் மட்டும் வாசம் பண்ணினான் என்பதை ஒன்று நாளாகமம் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல வாசிக்க முடியும். அடுத்த வீடியோல அபியாசாப் யார் என்பதை குறித்து பார்க்க இருக்கிறோம். மறக்காம White Media Ministry சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.